மீனம் லக்னம் மீனம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன், புதன், சனி சேர்க்கை பெற்று பயணிக்கிறார்கள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிலையிலும் மீனத்தில் உச்சநிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பலமாக பயணிக்கிறார்கள். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியில் சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு சுக்கிரனுக்கு நண்பராக இருப்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவது என்பது அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் இந்த சேர்க்கை காரணமாக உங்களுக்கு பணதன வசிய யோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே பணவரவுகள் அதிகரிக்கும், சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும், பொருளாதார நிலை உயரும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக அஷ்டமாதிபதியாக இருப்பதால் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகுவோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான உடல் உபாதைகளும் தீர்ந்து உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் நீங்கி நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை சுக்கிரன் இந்த தருணத்தில் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய விடாமுயற்சி அதிகரிப்பதன் காரணமாக நல்லபல நன்மைகளை பெற இருக்கிறீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய திட்டங்களை யோசனைகளை மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. கல்வி சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சுபகிரகமான புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சனியோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பனிரெண்டாம் இடத்தில் சூரியனும் புதன் மற்றும் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் புதனுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் குறைந்து நல்லபல நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் வெளிநாட்டிற்கு சென்று வேலை பார்த்து அதிக அளவிலான பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக மாற வேண்டும் என்று முயற்சி செய்தால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே காரிய வெற்றிகள் எளிதில் நிறைய கிடைக்கும். உங்களுடைய பத்திரம் பதியும் விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் விலகி நல்ல பலன்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. மீனம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான உபஜயஸ்தானத்தை நோக்கி ராசிக்கு நான்காமிடத்தில் வக்ர நிலையில் நகர்ந்து கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மனதில் புதிய தைரியம், தெம்பு, புத்துணர்ச்சி, விடாமுயற்சி, வீரம், விவேகம் என எல்லா சிறப்பு அம்சங்களும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வீடு, நிலம், சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. வேலைபளு குறையும். உங்களுடைய பணிகள் அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று இருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான ஆசைகளும் எண்ணங்களும் பரிபூரணமாக பூர்த்தியாகும்.
இதுவரையில் உங்களுக்கு ஆசைகளை அதிகரித்து அவற்றில் வெற்றிகள் கிடைக்காமல் அவதிப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நிலை மாறி இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளை உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் ஜென்மராசிக்குள் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் ராகுவோடு சேர்க்கை பெற்றிருப்பதுமில்லாமல் சுக்கிரன் மிகப்பெரிய பிரம்மாண்டமான முழுமையான சுபகிரகமான குருவின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு சுக்கிரனின் வீட்டில் ராசிக்கு மூன்றாமிடமான உபஜயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் குருசுக்கிர பரிவர்த்தன யோகம் பலமாக ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட பணவசிய யோகம் மற்றும் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகத்தால் இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களும் சரியாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாக வெற்றிகரமானதாக இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை பார்வையிடுகிறார். அது மட்டுமில்லாமல் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்ட யோக பாக்கிய ஸ்தானத்தையும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தோஷங்கள் தடை தாமதங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. திருமணமாகி குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. ஏனெனில் குரு ஏழாமிடத்தை பலமாக பார்ப்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனும் ஜென்மராசிக்குள் அமர்ந்து கொண்டு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். எனவே இந்த தருணத்தில் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு காதல் திருமணமும் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். நண்பர்கள் வட்டாரம் பெருகும். குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா பணிகளும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுடைய தந்தையாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு நல்லபல அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். குரு பலமாக ஏழாமிடமான மாங்கல்யஸ்தானத்தை பார்ப்பதாலும் பதினொன்றாம் இடமான இளையதாரஸ்தானத்தை பார்ப்பதாலும் இந்த தருணத்தில் கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்து ஆன மீனராசி மீனலக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு மறுமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோக சாத்தியக்கூறுகளும் நிறைந்து உள்ளது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சூரியனும் புதனும் சனியும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் சூரிய புதாதிபத்தி யோகம் பலமாக ஏற்படுவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வீண் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் மனக்குழப்பமான நிலை மாறும். பணிச்சுமைகள் மிகப்பெரிய அளவில் குறையும். மீனம் ராசி மீனம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாரத்தில் வேலை தொழில் சார்ந்த விஷயங்களை தன்னுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் விரயசனியாக பயணித்துக் கொண்டிருந்தாலும் இந்த வார காலகட்டத்தை பொறுத்தமட்டில் சுபகிரகமான அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் ராஜகிரகமான சூரியன் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு நிறைந்து கிடைக்கும்.
என்பது மட்டுமில்லாமல் மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்களிடமிருந்து பாராட்டுகளும் பரிசுகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த தள்ளிப்போய்க் கொண்டிருந்த பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. என்றாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடன் பணிமிருந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவது கைமாத்தாக பணம் கொடுப்பது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது சிறப்பு. இந்த வாரத்தில் வெளியூர் பயணங்களை தள்ளிப் போடுவது நல்லதாக கருதப்படுகிறது. புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். என்றாலும் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுப்பதை தவிர்த்தல் நல்லது. வெளிநாட்டு வேலைக்குச் சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டு வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சி செய்தால் இந்த நேரத்தில் உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். என்றாலும் வெளிநாட்டிற்கு செல்வதற்கு இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுப்பதை தவிர்த்து நேரடியாக தொடர்பு கொண்டு வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்வது சிறப்பு. இடைத்தரகர்களால் நீங்கள் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த சமயத்தில் உண்டு. விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு. ஏனெனில் வெளிநாட்டுக்காரரான பிரமாண்டகாரகரான ராகு ஜென்மராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று பலமாக இருப்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு சக ஊழியர்கள் மேலதிகாரிகளிடமிருந்து ஆதரவும் அனுகூலமும் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு வெளிநாட்டு விஷயங்கள் சாதகமாக அமையும். வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தாய்நாட்டிற்கு திரும்பலாமா என்ற எண்ணம் தோன்றலாம். இப்படிப்பட்ட உங்களுடைய எண்ணங்களை இந்த தருணத்தில் மாற்றிக்கொள்வது சிறப்பு என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மீனம் ராசி மீனம் லக்னத்தைச் சேர்ந்த வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வர்த்தகம் மற்றும் தொழில்துறையை தன்னுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய சனி ஏழரை சனி காலகட்டத்தின் முதல் கட்டமான விரயசனி காலகட்டமாக இருப்பதால் அனுகூலமாக இல்லை என்றாலும் கூட இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் சனியோடு ராஜகிரகமான சூரியனும் சுபகிரகமான புதனும் சேர்க்கை பெற்று இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுடைய உற்பத்தியை அதிகரிப்பதற்கு ஏதுவாக சந்தை நிலவரம் அமையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் என அனைத்தும் மறையும். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு தக்க தருணத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உற்பத்தி பொருள்களை கடனுக்கு அனுப்புவதை தவிர்த்தல் சிறப்பு. அது மட்டுமில்லாமல் முன்பணம் வாங்காமல் சரக்குகளை அனுப்புவதை கூடுமானவரையில் தவிர்த்தல் நல்லது. இந்த வாரத்தில் மீனம் ராசி மீனம் லக்னத்தைச் சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்று தனக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பணவசிய யோகத்தை ஏற்படுத்தும் விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு அலைச்சல்கள் சற்று அதிகரித்தாலும் வாய்ப்புகளும் வருமானங்களும் பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு சில கலைஞர்கள் வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அது ஆதாயங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலத்துடன் இந்த வாரத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் ஆதரவு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேறு கட்சிக்கு மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் தாராளமாக மாறலாம். நன்மைகள் நிறைந்து உண்டு. படித்துக் கொண்டிருக்கின்ற மீனம் ராசியை மீனம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளுக்கு அறிவுக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உள்ளிட்ட மேலும் பல கல்வித்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் சுபபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு.
சில நேரங்களில் ஏழரை சனியன் தாக்கத்தால் உடல்நல ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டாலும் கல்வியில் இருக்கக்கூடிய முன்னேற்றம் என்பது பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. என்றாலும் இரவு நேரங்களில் அதிக நேரம் கண்விழித்து படிப்பதை தவிர்த்துக் கொள்ளுதல் எதிர்கால நலனுக்கு நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் வக்ரகதியில் மூன்றாம் இடத்தை நோக்கி பலமாக நகர்ந்து கொண்டிருப்பதாலும் சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக ராகுவோடு சேர்க்கை பெற்று ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் வயல் பணிகளில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். விவசாயத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளுக்கு எந்தவிதமான சிரமங்களும் இருக்காது. இந்த தருணத்தில் புதிய விளைநிலம் வாங்குவதற்கும் நவீன உபகரணங்கள் வாங்குவதற்கும் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய விவசாய பணியை நவீனமயமாக்குவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். மத்திய மாநில அரசாங்கத்தின் ஆதரவு உங்களுக்கு தக்க தருணத்தில் கைகொடுக்கும். உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது ஏழரை சனி காலகட்டத்தில் முதல் காலகட்டமான விரயசனி காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து ஜென்மசனியாக பயணிக்கவிருக்கிறார். ஏழரை சனி காலகட்டத்திலேயே கடுமையான கஷ்டநஷ்டங்களை அதிக அளவில் சந்திக்கக்கூடிய காலகட்டம் ஜென்மசனி காலகட்டம்தான். எனவே சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடன் இருப்பது சிறப்பு. சனி உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஜென்மராசியில் ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சின்ன சின்ன பணிகளுக்கு கூட அதிக அளவிலான முயற்சிகளை போட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். சனியின் அமைப்பு காரணமாகவும் ராகுவின் அமைப்பு காரணமாகவும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருள்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிகச்சிறப்பு. வீட்டில் ஆபரணங்கள் விலை உயர்ந்த பொருள்கள் அதிகம் இருக்கும் பட்சத்தில் வீட்டை பூட்டிவிட்டு வெளியூருக்கோ வெளிமாநிலத்திற்கோ செல்வதை தவிர்ப்பது சிறப்பு. ஏனெனில் உங்களுடைய விலை உயர்ந்த பொருள்கள் களவு போவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் பாடுபட்டு சேர்த்து வைத்த பணம் பல்வேறு விதங்களான வழிகளில் விரயமாவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. குருவின் பார்வையால் திருமண விஷயங்கள் கைகூடும் என்றாலும் வரனை பற்றி அக்கம்பக்கத்தில் நன்கு விசாரித்து அலசி ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நன்மை தரும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை ராகுகால நேரத்தில் துர்கை அம்மனை வழிபடுங்கள்.